இவர்தான் சார்.
சம்பவம் எப்பமா நடந்தது?
ஒரு 2, 2:30 மணி இருக்கும் ஐயா.
2:30 மணிக்கு நடந்தது. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் சொல்றீங்க? யாருமா அக்யூஸ்டு?
அதாம்மா இந்த வட்டிக்காரன் பேரை சொல்ல.
பண்பழகம் ஐயா.
யார் அந்த ஒத்தக்கடை ஜங்ஷன்கிட்ட கடை வச்சிருக்கானே அவன் தானே?
ஆமாம்.
எவ்வளோமா கடன்?
15,000 ரூபாயா.
எவ்வளோ நாளா வட்டி கட்டுறீங்க?
2 வருஷமா கட்டுறேன் ஐயா.
மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க?
2 பேர் வந்தாங்க ஐயா.
அவன் யார் இன்னொருத்தன்?
தெரியலங்க ஐயா.
ஏடு, அவன் யாருன்னு பாரு.
சரிங்கய்யா.
என்னம்மா சொல்லி மிரட்டினானுங்க?
மிரட்டெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா.
என்னது மிரட்டலையா? அவன் மிரண்டு போய் தானம்மா மரத்துல இருந்து கீழே விழுந்தான். நீ மிரட்டலைங்கிற? கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதே இவ்வளோ கன்ஃபியூஷன் இருந்தா கோர்ட்ல எப்படிமா கேஸ் நிற்கும்? சும்மா மிரட்டலை உருட்டலைன்னு.
கந்து வெட்டி கேஸெல்லாம் கொடுக்கும் போதே ஸ்ட்ராங்காக கொடுக்கணுமா? வட்டியை கட்டினா குடல் உரி மாலையா போட்டுருவோம், குடும்பத்தோட கொளுத்துடுவோம்னு அடையாள கொண்டு வந்து மிரட்டினா அது இதுன்னு ஏதாவது எழுதி கொடுத்தா தாம்மா கேஸ் ஸ்ட்ராங்கா நிற்கும்.
ஏடு சொல்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடு.
சரிங்க ஐயா.
ஏடு கூட ஒருத்தன் வந்தான்ல, அவன் யாருன்னு விசாரிச்சு அவன் பேரை எஃப்ஐஆர்ல சேர்த்துரு.
ஐயா ஆ ஆ ஆ
ஓகே.
இந்த பாரு பண்பு, கந்து வெட்டி செக்ஷன் போக IPC 306, IPC 506ன்னு 2 செக்ஷனில் கேஸ் ஃபைலாக இருக்குது. அவன் முன்னாடி வேற கந்து வட்டி கொடுமையினால தான் என் புருஷன் மரத்துலேருந்து குச்சான்னு ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கான். இந்த எஸ்ஐ வேற ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. பார்த்துக்கப்பா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏதாவது அரெஸ்ட் கரெஸ்ட் பண்ணால் 2 நாளைக்கு நீ கோர்ட்டு பக்கம் கூட போக முடியாது.
ஏட்டையா, எஸ்சி நம்மால் தானே, ஏதாவது பேசி சமாளிச்சலாம்ல.
இது கந்து வெட்டி கேஸு, நான் பெயிலபிள் செக்ஷன். கொஞ்சம் உஷாரத்தான் டீல் பண்ணணும், இல்லைன்னா எங்களுக்கே பெரிய மண்டா குடைச்சலாயிடும்.
ஏட்டையா, நான் யாருக்கும் கந்து வட்டி கடன் கொடுக்கல, யாரையும் மிரட்டலை. வெறும் 3 வட்டி தான் கடன் கொடுத்தேன். 6 மாசமா வட்டியும் வரல, அசலும் வரல. சரி, ஆளை பார்த்து கிடைக்கிறத வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா அவன் ஏற தெரியாம ஏறி மரத்துலேருந்து கீழே விழுந்துட்டான். இதுக்கு ஏன் மேலே கந்து வட்டி கேசு? இதெல்லாம் நியாயமா ஏட்டையா?
அதெல்லாம் இப்போ எடுபடாது பண்பு. கந்து வெட்டி மேட்டரில் கவர்மெண்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஆமாம், அவன் கூட இன்னொருத்தனை வந்து மிரட்டினதா அவன் பொண்டாட்டி எழுதி கொடுத்துருக்கா. யார் அவன்? அவன் நம்பர் என் கூட.
ஏட்டையா, அவன் என் அக்கா பையன் தான் ஏட்டையா. அவன் நம்பர் எதுக்கு? அவன் என் கூட சும்மா தானே வந்தான்.
அட நானும் சும்மாதான் கேட்குறேன். எஃப்ஐஆரில் விழுந்ததுனால அவனையும் விசாரிக்கணும்ல.
தம்பி எல்லாம் ரெடியா இருக்கு, நீ பொட்டி ஆன் பண்ணிட்டு கிளம்பிடலாம். வா ஆ வா போலாம் வா.
போலாண்ணே.
இந்தாங்க, பிரச்சனை இல்லாமல் முடிச்சு விடுங்க.
ம் ம் நீ ஒன்றும் கவலைப்படாத பண்பு, ஒரு நல்ல வக்கீலை பார்த்து ஏற்பாடு பண்ணிக்கோ.
பெரிய மண்டை குடைச்சலா இருக்கு, மனுஷன் நிம்மதியை தூங்க முடியல.
ம்.